ஒரு அருமையான karuvepillai chicken தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் அப்படியே பச்சையாக போட்டு வேக வைக்கிறது தான். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் chicken மசாலா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணது, ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் முத தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த chicken ரொம்ப ஈஸி. எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வேக வச்சு ஒரு வணக்கி விட்டிங்கன்னா chicken ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது எல்லாம் கலந்து விட்டாச்சு. கறி வேகிற அளவுக்கு தண்ணி விடலாம். முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கிளாஸ் தண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்க, தண்ணி நல்லா வத்திடுச்சு. நல்லா இப்போ கறி நல்லா வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த கிரேவியெல்லாம் சேர்ந்து வத்துற வரைக்கும் நாம் இதை வேக விடணும். இப்போது நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு வறுவல் டைம் இதில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் எடுத்துட்டு இதே பாத்திரத்தில் நாம் இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, இப்போ கொஞ்சம் karuvepillai. இந்த வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கிரேவி வந்து கெட்டியாயிடுச்சு, வறுவல் போல் ஆயிடுச்சு. இப்போது இந்த டைமில் நாம் karuvepillai பொடியை இதில் தூவ போகிறோம். நம்ம வீட்டில் அப்பப்போ காய்கறி வாங்கும்போது karuvepillai கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதை அப்படியே நிழலில் உணர்த்திட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இது நீங்கள் கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறவங்க, முடி உதிர்வு இருக்கவங்களாம் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். பொரியல் செஞ்சிங்கன்னா கூட அது மேலே போட்டு சாப்பிட்லாம். தோசையில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போது இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நான் இந்த chicken மேலே போட போகிறேன்.
karuvepillai குழம்புல அப்படியே முழுசாக போட்டாக்கா அதை தூக்கி தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த ஒரு ஸ்பூன் karuvepillai பொடியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பொடி karuvepillai வாங்கினீங்களா அந்த பொடி அளவு இருக்கும், அந்த karuvepillai அளவு இருக்கும் இந்த பொடி. இது நீங்கள் போட்டிங்கனாலே போதும், சுக்கா மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் சுக்கா செய்யும்போது நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் போடுவீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு நல்லா பரட்டிகிட்டு இருக்கேன். எப்படி ஒரு கலர் வந்திருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போடாமல் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அயன் சத்தும் அதிகரிக்கும், உடம்புல வந்து ரத்தம் ஓட்டம் நல்லாயிருக்கும், முடி உதிர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ இது போட்டாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா ஒரு அந்த எண்ணெயெல்லாம் மேலே வரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னமும் அந்த karuvepillai டேஸ்ட்டுக்கும் நல்லெண்ணெய்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இதில் நீங்கள் என்ன பெப்பர் தூள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பார், சூப்பராக வந்திருக்கு Chicken. இது வந்து Chicken சுக்கான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிறது தான். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. karuvepillai chicken ready. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.